இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு கதையுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். ஒரு சீடனுக்கு தன் குருவிடம் ஒரு ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ரொம்ப ஆசை. அது என்ன ரகசியம் தெரியுமா? அந்த குருவுக்கு எப்பவுமே யார் என்ன சொன்னாலும் அவமானப்படுத்தினாலும் கோபமே வர்றதில்லை. இதை எப்படியாட்டும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன் அந்த சீடன் ஒரு நாள் குருவிடமே போய் கேட்டுட்டான். நீங்கள் எப்படி எப்போவுமே கோவப்படாமல் இருக்கீங்க அப்படின்னு. அப்போ குரு அதற்கு பதிலளிக்கிறார். அவர் சொல்கிறாரு, நான் எப்போவுமே ஒரு ஏரியில் ஒரு படகுல உட்காந்து தியானம் பண்ணுறது வழக்கம். அப்படி நான் ஒரு நாள் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு படகு என் மேலே வந்து மோதிருச்சு. என்னுடைய கோபம் மிகுதியாகி யாருடா இப்படி கவனக்குறைவாக படகை ஓட்டிட்டு வந்ததுன்னு கோபமாக படகை பார்த்து கத்துனேன். ஆனால் அந்த படகு ஒரு வெற்று படகு. அது காற்றுல அசைஞ்சு அசைஞ்சு வந்து தானாக தான் வந்து மோதிருக்கு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இந்த வெற்று படகு மேலே கோவப்படுறதுனால எனக்கு என்ன பயனும் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதிலிருந்து யார் என் மேலே கோவப்பட்டு படுத்துகிற மாதிரி பேசினாலும் நான் என்ன பண்ணுறது நினச்சிக்குவேன், இது ஒரு வெற்று படகு அப்படின்னு. அதனால் எனக்கு கோவமே வர்றது இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், நம்ம கூட வாழ்க்கையில் நிறைய பேரை பார்த்துருப்போம். தேவையே இல்லாமல் நம்மளை வம்பிழுத்து நம்மக்கிட்ட என்ன பண்ணுவாங்க, கோபத்தை ஏற்படுத்துறதுக்காக வரிஞ்சு கட்டிக்கிட்டு வருவாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நாமும் என்ன பண்ணலாம், நம்ம கோபத்தை கட்டுப்படுத்தி இவங்க ஒரு வெற்று படகு அப்படின்னு நினச்சிட்டோன்னா நிச்சயமாக நம்ம கோபத்திலிருந்து விடுபட முடியும். அதனால் எப்போவுமே என்ன பண்ணுவோம், கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுவோம், மகிழ்ச்சியாக வாழ்வோம், வாழ்க்கை இனிக்கட்டும்.